நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய நேரத்திலே கூறுகிறார்கள், ஒரு மனிதர் தொழாதவனாக இருக்கக்கூடிய நேரத்திலே அவனை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளுக்கும் அது பாதிப்பை உண்டாக்குகின்றது. இதுதான் பெரிய தொற்று நோய். மேலான சகோதரர்களே, ஒரு மனிதன் தொழாதவனாக இருந்ததனால் அவனேதோ தொழவில்லை என்பதனால் விட்டுவிட முடியாது. எங்களுடைய ஊரிலே யாரோ 6 பேர் தான் தொழாதவர்கள் இருக்கிறார் என்பதன் காரணமாக அவ்வாறே விட்டுவிட முடியாது. இது எனக்கும் பிரச்சனை, உங்களுக்கும் பிரச்சனை, எனக்கும் சோதனை, உங்களுக்கும் சோதனை. அவனையும் கொண்டு வந்த தொழுகையாளி ஆக்கவில்லை என்றால் நீங்களும் அந்த வைரஸிலே பிடிபடக்கூடியவர்களாக மாறிவிடுவீர்கள். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இடத்தில் வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், வீட்டிலே எப்பொழுது பார்த்தாலும் சரியான கஷ்டமாக இருக்கின்றது, எதை சம்பாதித்தாலும் கரங்களிலே நிற்கின்றதில்லை, இதுக்குண்டான தீர்வுதான் என்ன என்று சொன்ன நேரத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய வீட்டு வாசலுக்கு ஒரு திரையை போட்டுக் கொள்ளுங்கள், ஒரு கேட்டினை போட்டுக் கொள்ளுங்கள். அந்த மனிதரும் சஹாபியும் போட்டார் கேட்டினை. பின்னால் கொஞ்ச நாளைக்கு பின்னால் வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய நிலைமை எவ்வாறு மாறியிருக்கிறது என்றால் இப்பொழுது நான் ஜகாத் கொடுக்க தகுதியானவனாக இருக்கிறேன், இப்பொழுது நான் ஜகாத் கொடுக்க தகுதியானவனாக இருக்கிறேன் என்று சொன்ன நேரத்தில் நபி அவர்கள் கூறி காட்டினார்கள், தொழாத ஒரு மனிதனுடைய ஒரு பார்வை உங்களுடைய வீட்டிலே விழுகிறது, தொழாத ஒரு மனிதனுடைய பார்வை உங்களுடைய வீட்டிலே விழுகிறது என்று சொன்னார்கள். மேலான சகோதரர்களே, இன்று தொழாதவனை வைத்து நாங்கள் விருந்து உபசாரம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம் எங்களுடைய வீட்டுகளிலே. தொழாத ஒரு மனிதனுக்கு டீயை ஊற்றி பரிமாறிக்கொண்டிருக்கிறோம் எங்களுடைய வீடுகளிலே. தொழாத ஒரு மனிதனுடன் பேசி மஷூரா செய்வதற்காக வீட்டிலே அமர வைத்திருக்கிறோம். என்ன சோதனையை இழுத்து வர போகிறானோ எங்களுக்கு தெரியாது. மேலான சகோதரர்களே, இதனைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையாக சொன்னார்கள். இதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலும் சொல்லும் போது அவர்கள் தொழாததன் காரணமாக எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றால், அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஒரு இடத்திலே கூறக்கூடிய நேரத்திலே அல்ல அவர்கள் தொழுகையை விட்டும் பராமுகமாக இருப்பார்கள் என்பதாக ஒரு இடத்திலே கூறுகிறான். அதற்கு இமாம்கள் எழுதக்கூடிய நேரத்திலே அவர்கள் தொழுகைக்கு பராமுகமாக இருப்பதன் காரணம் ஒன்று, தொழுகையினுடைய நேரங்களை சரிவர அறியாமல் இருப்பார்கள் என்பதாக கூறுகிறார்கள். இன்னும் சில இமாம்கள் சொல்கிறார்கள், அவர்களுடைய தொழுகைக்காக வேண்டி அவர்களுக்கு அதை அழைப்பு ஏற்படக்கூடிய நேரத்திலே, அழைப்பை காதிலே செவிமடுக்கக்கூடிய நேரத்திலே தொழுகைக்காக வேண்டி வரக்கூடிய எண்ணம் அவர்களிடத்தில் இருக்காது என்பதாக அந்த குர்ஆன் ஆயத்துக்குண்டான பதிலை கூறுகிறார்கள். மேலான சகோதரர்களே, எனவே எங்களுக்கு கடமையாக தரப்பட்ட ஒன்றுதான் ஆகப்பெரிய இந்த தொழுகை. தொழுகைக்காக வேண்டி எங்களுக்கு நிறைவேற்றுவதற்காக வேண்டி பிரமாண்டமான மஸ்ஜித்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. தொழுகைக்காக வேண்டி ஒவ்வொரு நேரங்களிலும் அதான் சொல்லப்படுகின்றது. அதற்காக வேண்டி முஅத்தின் ஒருவர் நியமிக்கப்படுகிறார். அதற்காக வேண்டி மஸ்ஜிதுக்கு ஒரு இமாம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறார். தொழுகையுடைய கடமையை சரிவர நிறைவேற்றும் என்பதற்காக வேண்டி முன்னால் உள்ள வாழ்ந்த காலங்களிலே 50 நேர தொழுகைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் 50 நேர தொழுகைகளையும் அவர்கள் சரிவர நிறைவேற்றிருக்கிறார்கள். கடைசி வந்த சமுதாயம் ஒரு பலகீன சமுதாயம் என்பதன் காரணமாக சுருக்கமாக 5 நேர தொழுகைகளை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறான். எனவே இந்த 5 நேர தொழுகைகளை இவனுடைய கடமை, இவனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த தலையாய கடமையை, இவனுக்காக முக்கியமாக கொடுத்திருக்கக்கூடிய இந்த கடமையை அவன் நிறைவேற்றுகிறானா என்று பார்க்கிறார்கள். மேலே சொன்ன குர்ஆன் ஆயத்துக்கு சில இமாம்கள் பதில் சொல்லக்கூடிய நேரத்திலே அவர்கள் தொழுகையை விட்டும் பொடுபோக்காக இருப்பார்கள் என்பதற்குண்டான அடையாளம் மக்கள் எல்லாம் தொழுதுவிட்டு சென்றதுக்கு பின்னால் தனியே வந்து தொழக்கூடியவன் என்பதாகவும் அதுக்குண்டான பதிலையும் எழுதி வைத்திருக்கிறார்கள். மேலான சகோதரர்களே, எனவே தொழுகை என்பது எங்களுக்கு கடமையாக தரப்பட்ட ஒன்று. இந்த தொழுகை என்ற கடமையை நாங்கள் எப்பொழுது சரிவர நிறைவேற்றுவோமோ ஊரிலே சந்தோஷங்களை பார்க்கலாம், ஊரிலே மகிழ்ச்சிகளை பார்க்கலாம். சில கூட்டத்தினர்கள் எப்படியாவது அவர்களை தொழுகைக்காக வேண்டி உருவாக்க வேண்டும், அவனையும் தொழுகையால் யாங்க வேண்டும், ஊரை பாதுகாக்க வேண்டும், நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி காலை மாலை என்று பாடுபடக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். வீட்டு கதவுகளிலே போய் தட்டுகிறார்கள். நோக்கம் என்ன? தொழுகைக்கு பள்ளிக்கு வாருங்கள். பாதையிலே சந்தித்து நினைவுபடுத்துகிறார்கள், தொழுகைக்கு வாருங்கள். மேலான சகோதரர்களே, எனவே தொழுகைக்காக வேண்டி அழைப்பதும் எங்களுக்காக பெரிய கடமையாக இருக்கின்றது. எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய வீடுகளில் இருக்கிறார்கள், ஒரு நேரத்துக்காவது அவர்களிடத்தில் நாங்கள் போய் விசாரிக்க வேண்டும். எப்பொழுதுமே நாங்கள் ஒவ்வொரு இரவிலும் வந்தால், இன்று நீங்கள் என்ன தொழுதீர்களா, சுபஹ் தொழுதீர்களா, லுகர் தொழுதீர்களா, லுகர் எங்க தொழுதீங்க, அசர் எங்க தொழுதீங்க, மகரிப் எங்க தொழுதீங்க, மனைவி கேட்க வேண்டும், பிள்ளைகள் தந்தையிடத்தில் கேட்க வேண்டும். ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டெல்லாம் காலையிலே தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே கொழும்புக்காக வேண்டி பஸ்ஸுக்கு செல்வதற்கு நிற்கின்றார், அந்த குளிருடைய நேரத்திலே நின்று கொண்டிருக்கிறார். முகத்துக்கு மாஸ்கையும் அணிந்து தலையையும் சுத்தி வர போர்த்தி கொண்டு காலையிலே கடமை உணர்ச்சியுடன் அவருடைய அந்த கடமைக்கு சரியாக சென்றுவிட்டு தான் சம்பாதித்து குடும்பத்திலே சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி காலை நேரங்களிலே கிளம்பி செல்லக்கூடிய எங்களுக்கு வீட்டிலே உள்ள தொழுகை சரியாவிட்டால் நாங்கள் சம்பாதிப்பதில் எந்த பலனும் இல்லாமல் போய்விடும். நாங்கள் சம்பாதிக்கக்கூடியது ஒரு பக்கம், அங்கால் மறுபக்கம் கரைந்து கொண்டு செல்லும். எனவே ஒரு வண்ணாத்தி பூச்சி எஃபெக்டை போல எங்களுடைய குடும்பங்களிலே சிறிது சிறிதாக தொழுகைக்காக வேண்டி அவர்களை நாங்கள் பழக்கிவிட்டால் நாளை பெரும் ஒரு சமுதாயம் தொழக்கூடிய சமுதாயங்களாக மாறிவிடுவார்கள். எனவே வல்ல அல்லாஹ் எங்கள் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக.